இன்றைக்கி நம்ம தோசைக்கு ஒரு அருமையான side dish கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தோசைங்கிறது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரே டிஷ்னால் அது தோசை தான். அதுக்கு சரியான சட்னி இருந்தால் இன்னுமே ஒரு தோசை ரெண்டு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிட தோணும். கொத்தமல்லி சட்னிங்கிறது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஏன்னா கொத்தமல்லியிலேருந்து ஒரு சிறு கசப்பு வரும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கொத்தமல்லி சட்னி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பல் பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் துருவுன தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. வாங்க இப்போ எப்படி சட்னி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலை எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக உளுத்தம்பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சு ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும். கருவேப்பிலை இதோட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பூண்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகாமல் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மல்லித்தழை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். அதில் இருக்க தண்ணி மட்டும் உரியிற அளவுக்கு ஒரு 2 செகண்ட் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுதான் சட்னி கலர் சேஞ்ச் ஆகாமல் சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம துருவி வச்சுருக்கோம்ல தேங்காய், ஒரு கால் மூடி தேங்காய் அளவு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இந்த தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்தோன்னா சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி. இதுக்கு தாளிப்பெல்லாம் தேவையில்லை, நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. க்ரீன் கலராக செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கேவும், டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe. Thanks for வாட்சிங். Bye, have a nice day.